சரவணோ சரவணோ உந்த பேரருள்கள் ീണു നേരിപ്പല കൊണ്ടീത നന്മൂടി ியது பிறர் சந்தியாதது தனதனவரும் சம்பிரதாயமும் மீதுவேன போரை செய்து விரை நீ சஞ்சரி മുൻ പേരരുൾ കനവിലുണ്ളനവേഗയും മറവമും മണിത്തടാതീരുമു

ൂരി ഇന്ദ്ര വസണ മമ്മൂറും അഭിരാമ ഇന്ദ്ര കോപ கொந்துவார் குறவடியினும் திருத்தணிகை திருப்புகள் கொந்துவார் குறவு அடியினும் பூங்குத்துகளைக் கொண்ட நெடிய குறாமரத்தின் அடியினும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும் அடியார்களுடைய இதய தாமரையின் நடுவிலும் நெறிபல கொண்ட வேத நன்முடியினும் மருவிய குருநாதா துறைகள் பல கொண்ட வேதத்தின் சிறந்த உச்சியினும் வீற்றிருக்கும் குருநாதனே கொங்கிலேர் தரு பழனியில் அருமுக கொங்கு நாட்டில் உள்ள அழகு தரும் பழனியில் ஆறுமுகனே செந்தில் காவலா திருச்செந்தூரில் தேவசேனாபதியே இணையிலி தணிகையில் இணையில்லாதவனே கொந்து காவென ஒன்றோடொன்று கொத்தி கா என கோவும் காக்கைகள் போல மொழி தர வரு சமய விரோத ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து பேசும்படி வருகின்ற சமய மாறுபாடு கொண்ட தந்திரவாதிகள் பெற அறியது தந்திரமிக்க வாக்குவாதத்தினர் பெறுவதற்கு அரிதானதும் பிறர் சந்தியாதது பிறர் எவராலும் சந்திக்க முடியாததும் தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து தனக்கு வேறு ஒப்பானதில்லை என கூறும் தகைமையதாய் வருகின்ற ஒரு குருபரம்பையாக வந்த உபதேசம் இது என்று மொழிந்தருளி வெறி நீப நறுமணமுள்ள கடப்ப மலர் விளங்குவதும் சஞ்சரிகரி கரமுரல் சஞ்சரிகம் வண்டுகள் கர கரமுரல் சுரத நிலையால் முக பொன்னாகிய யுகமலர் தந்த கிண்கிணி முதலிய பலவித அணிகள் உள்ள மலரை நீ பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே பேரருளை கனவிலும் நனவிலும் இழித்திருக்கும் பொழுதும் மறவேன் சிந்துவாரமும் நொச்சி இதழியும் கொன்றை இளநவ சந்திரரேகையும் இளமையும் புதுமையும் வாய்ந்த மூன்றாம் ஒளி ஒளிநிலவு அரபமும் அணிதரு பாம்பு இவைகளை அணிந்துள்ள செஞ்சடாதரர் திருமகவெனவரு முருகோனே சிவந்த சடையை தாங்கிய பெருமானுடைய அழகிய குழந்தை என தோன்றிய முருகனே ஷெண்பகாடவியனும் இதனினும் உயர் சந்தனாடவியனும் உரை குரமகள் செண்பகு காட்டிலும் தினைப்புணத்து பரண்மீதும் உயர்ந்த சந்தனக் காட்டிலும் உறைந்த குரமகள் வள்ளியின் சிம்பொன் சிம்பொன்னூபுர கமலமும் வளை அணி புது வேயும் சிம்பொன்னாலாகிய சிலம்பணிந்த மலரடிகளையும் வளையல்கள் அணிந்த புது மூங்கில் அணிய தோள்களையும் இந்து வான்முக வனசமும் சந்திரனை ஒத்த குளிர்ந்த ஒளிவீசும் முகம் என்னும் தாமரையையும் மிருகமத குங்குமாச்சல யுகளமும் கஸ்தூரி குங்குமம் இவை அணிந்த மலையென இரண்டு குங்கைகளையும் மதுரித்தளாமிரத வசனமும் மூறுவலும் இனிமை இன்பம் தருவதான பண் இந்தளம் நாதநாமக்கிரியை போன்ற அமிர்த மொழிகளையும் பற்களையும் அபிராம அழகு வாய்ந்த இந்திர கோபமும் தாம்பலப்பூச்சி போன்ற சிவந்த வாய்தழ்களையும் மரகத வடிவமும் பச்சை நிறத்தையும் இந்திர சாபமும் இந்திரவில் வானவில் போன்ற புருவத்தையும் இரு குழையோடு போரு இரண்டு காதணியாம் குழைகளை தாக்குகின்ற இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே இந்திர நீலம் நீரோர்பல மலர் போன்ற கண்களையும் மடலின் கண் எழுதி மகிழ்ந்த பெருமாளே உனது இன்பத்தை தருவதுமான திருவடியினை மலரை நீ அடியேனுக்குச் சூட்டிய பேரருளை கனவிலும் வரவேன் விழித்திருக்கும் பொழுதும் நனவிலும் வரவேன்